வணக்கம், இது Aransei, நான் Devabaskar. சமூகத்திற்கு மிகப்பெரிய துரோகிகள் அல்லது எதிராளிகள் வந்து யாரு, சமூகத்தை எந்த சித்தாந்தம் பின்னோக்கி இழுக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சிலர் வந்து வலதுசாரிகள் அப்படின்னு சொல்லலாம், சிலர் வந்து இடதுசாரிகள்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் ஒரு தத்துவத்தால இயக்கப்படுறாங்க. இவர்களுடைய அரசியல் தான் முதன்மையானது, இவர்களுடைய அரசியல் தான் மக்களுக்கு சரியானது அப்படின்றது இவர்கள் இரண்டு பேருமே பாடுபடக்கூடிய அல்லது உயர்த்தி கூறக்கூடிய ஒன்று. ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப டேஞ்சரஸான நபர்கள். சிலர் இடதுசாரிகளை பார்த்து ரொம்ப டேஞ்சரஸானவங்க, அவங்களுடைய கருத்து அவங்களுடைய சித்தாந்தம் ரொம்ப ஆபத்தான ஒன்றுன்னு சிலர் வந்து சொல்லுவாங்க. சிலர் வந்து வலதுசாரிகள் அப்படின்ற அவர்களுடைய கருத்து அவர்களுடைய சிந்தனை முழுக்க முழுக்க பிற்போக்கானது, அவர்கள் தான் இந்த சமூகத்தையே சீரழிக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான சக்தி அப்படின்னு இடதுசாரிகள் வந்து வலதுசாரிகளை சொல்லுவாங்க. இல்ல பொதுமக்களே பலரும் வந்து வலதுசாரிகளை சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் யார் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் இந்த சொசைட்டிக்கு, சமூகத்திற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா லிபரல்ஸ் தான். இந்த லிபரல்ஸ் அப்படின்னா என்ன, ரொம்ப எளிமையா சொல்லணும்னா நடுநிலையாளர்கள்னு சொல்லலாம். இவர்கள் வந்து எந்த சித்தாந்தமும் இருக்காது. அவங்க வந்து இடதுசாரியாகவும் இருக்க மாட்டாங்க, வலதுசாரியாகவும் இருக்க மாட்டாங்க, எந்த கருத்துமே அவங்களுக்கு இருக்காது. நேரத்துக்கு நேரம் நொடிக்கு நொடி அவர்களுடைய புதிய புதிய கருத்துக்களை வந்து துப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் சரின்னு பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சவுக்கு சங்கரை சொல்லலாம். 2021 எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் திமுக தான் தமிழ்நாட்டினுடைய மீட்பர்ன்ற அளவுக்கு பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்த அவர் இன்னைக்கு அதிமுக தான் தமிழ்நாட்டினுடைய மீட்பர். அன்னைக்கு பேசும்போதும் அதே உச்ச குரல்ல அப்படியே பயங்கரமான ஒரு முட்டை வந்து திமுக கொடுத்துட்டு இருப்பாரு. இப்போ அதிமுகவுக்கு அதே கொடுத்துட்டு இருப்பாரு. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பறையன் வந்து லவ் பண்ணக்கூடாதா, ஏன் லவ் பண்ணக்கூடாது, இந்த வார்த்தை ஒரு சாதியினுடைய வார்த்தையை சொல்லி ராமதாஸ் எப்படி அதை தடுக்கலாம், பாமக எப்படி தடுக்கலாம்னு பேசிய அவர் இன்னைக்கு ஐயா ராமதாஸ் அறிக்கையை விட்டுருக்காரு. ஸ்டாலின் எப்படி அதை கண்டுக்காம இருக்கலாம்? எவ்வளவு பெரிய ஒரு மூத்த தலைவர் தெரியுமா ராமதாஸ், எத்தனை போராட்டங்களை அவர் முன்னெடுத்திருக்காரு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியை தடை செய்யணும்னு பேசிய அதேவா இன்னைக்கு இப்படி பேசும். சோ இப்படி வந்து மாறி மாறி பேசக்கூடிய இந்த லிபரல்ஸ் தான் சமூகத்திற்கு மிக மிக ரொம்ப ரொம்ப ஆபத்தான டேஞ்சரஸான ஸ்பீஷிஸ். அப்படிப்பட்ட ஒரு லிபரலை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லிபரல் யார் அப்படின்னா நம்ம blue sattai maran அவர்கள். இவர் வந்து தன்னை வந்து ஒரு பெரியாரிஸ்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு. பல இடங்கள்ல அப்படிதான் காட்டிக்கிறாரு. பெரியாரினுடைய ஃபாலோவர் நான், பெரியாரினுடைய ஆதரவாளர் அப்படின்றத காட்டிப்பாரு. ஆனா எங்கேயாவது அது வெளிப்படுமான்னு கேட்டீங்கன்னா எந்த இடத்துலயுமே அது வெளிப்படவே வெளிப்படாது. தொடர்ச்சியாக ரொம்ப பிற்போக்கான கருத்துக்களை ரொம்ப பர்சனலா பேசுறது, ஆபாசமாக பேசுறது, சினிமாவை ரிவ்யூ பண்றதுக்கான சென்ஸ் அவர்கிட்ட இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது நிச்சயமாக இருக்கு. ஏன்னா இவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, படத்தை வந்து ரொம்ப கரெக்டாவே அவரால் கொஞ்சம் ஜட்ஜ் பண்ண முடியும், சரியா இருக்கா நல்லா இருக்கா அப்படின்றத அவர் சொல்லுவாரு. பட் அரசியல் ரீதியாக அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப ஒரு குப்பைக்கு சமமானவை தான் அவை. இப்போ எதுக்கு நம்ம blue sattai maran பத்தி பேசுறோம்னா, இப்ப ரீசெண்டா நேற்றைய தினம் வந்து சில ட்வீட்டுகளை வந்து போட்டிருந்தார். அது வந்து ரொம்ப ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் இருந்தது. பலரும் ட்விட்டர்லயே வந்து அவரை போட்டு பயங்கரமான கேள்விகள்லாம் முன்னெடுத்தாங்க. பட் அதற்கான ஒரு நியாயமான பதிலை வந்து அவர் எந்த இடத்துலயுமே சொல்லல. அந்த ட்வீட்ஸ் எதை பத்தி அப்படின்னா, இப்போ viduthalai part 2 வருது, வெற்றிமாறனுடைய இயக்கத்துல அந்த திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் இப்பதான் நடந்து முடிஞ்சிச்சு. அண்ட் அதுல அதனுடைய ட்ரெய்லர் வந்து முக்கியமாக கவனத்தை பெற்றது. அந்த ட்ரெய்லர்ல ஒரு வசனம் ஒண்ணு வந்தது, தத்துவம் இல்லாத தலைமை வந்து ரசிகர்களை தான் உருவாக்கும், அது வந்து முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது அப்படின்ற அந்த ட்ரெய்லர் வந்தது. இதை வந்து நம்ம blue sattai maran வந்து ட்ரிகர் ஆயிட்டார். அவர் வந்து ஒரு அதிமுக காரர் அப்படின்றது அவர் போட்ட ட்வீட்ல அப்புறம் தான் நமக்கு வந்து புரியுது. இப்ப நீங்க போய் ஒரு அதிமுக காரர் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டார். நான் பெரியார் சொன்னாரு, இல்ல நான் வந்து நடுநிலையாளர், MGR எனக்கு பிடிக்கும் அப்படின்னு. கடைசி வரைக்கும் அவருடைய ஸ்டாண்டை சொல்ல மாட்டாரு. நான் தொடக்கத்துல சொன்ன மாதிரி அதுதான் லிபரல்ஸினுடைய ஒரு பலம் அப்படின்றது. அவங்க வந்து இப்படிதான் உருட்டுவாங்க. பட் அவர் எல்லாருமே மறைமுகமாக வலதுசாரி சக்திகளுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்கள் தான். இவரும் அப்படிதான் அந்த கருத்துக்கள் எல்லாத்தையும் போட்டிருந்தாரு. இவர் பயங்கரமா ட்ரிகர் ஆயிட்டாரு. நீங்க வந்து தத்துவம் இல்லாத தலைமை ரசிகர்களை தான் உருவாக்குன்ற அந்த வார்த்தை வந்து அவருக்கு சம கடுப்பாயிருச்சு. இத்தனை ஆண்டு காலமாக ஒரு பெரியாரிஸ்டாக ஒரு முற்போக்காளராக தன்னை காட்டிக் கொண்டிருந்த அவர் நான் ஒரு அதிமுக காரர் அப்படின்றதை ரொம்ப வெளிப்படையாக வந்து காட்டி ரொம்ப சண்டெல்லாம் போட்டுட்டு இருந்தாரு. அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் அதிமுகவா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், எந்த கட்சியா வேணா இருக்கலாம். பட் அவருடைய கோபம், அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் நியாயமானதான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கேவலமான கேள்விகளை தான் கேட்டு வச்சிருக்காரு. நியாயமற்ற கேள்விகளை தான் முன் வச்சிருக்காரு. விடுதலை படத்தினுடைய மையக்கரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை சமீப காலமாக அரசியலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட தெரியும் அந்த படம் எதை பத்தி பேசுது, யாருடைய அரசியலை பேசுது, என்ன கருத்துக்கள் அந்த படத்துல சொல்லப்பட்டிருக்கு, எந்த ஊர்ல நடக்குது, எந்த களத்துல நடக்குது, எந்த தலைவர்கள் இதுல வராங்க அப்படின்றதெல்லாம் எல்லாராலையும் ஈஸியா கணிக்க முடியும். ஆனா அந்த புரிதல் கூட அவருக்கு இல்லாம என்னென்னமோ வந்து கம்பு சுத்தி வச்சிருக்காரு. குறிப்பாக இந்த திரைப்படம் வந்து பிரபாகரனை பத்தி பேசுதுன்னு ஏதோ சொல்லி வச்சிருக்காரு. அண்ட் ஒரு அடிப்படை அறிவே அந்த சப்ஜெக்ட் சம்பந்தமா இல்லாம அதுல வந்து வரலாற்றை திரிக்கிறார் vetrimaaran அப்படின்ற கோவத்தை வந்து கொட்டியிருக்காரு. அவர் எதுல ட்ரிகர் ஆயிருக்காரு அப்படின்னா, இந்த திரைப்படத்துல MGR தொடர்பாக சில கேள்விகளை திரைப்படத்தினுடைய இயக்குனர் vetrimaaran முன் வச்சிருக்காரு. அது ஃபர்ஸ்ட் பார்ட்லயே கூட வந்துச்சு. அதுல MGR தான் சிஎம் அப்படின்றத மறைமுகமாக பல இடங்கள்ல சொல்லுவாங்க. கௌதமன் கூட ஒரு காட்சியில தலைவருடைய படம்லாம் அவங்களுக்கு காமிக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சீன்ஸ் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட சொல்லுவார். அடிப்படையாக அந்த திரைப்படத்துல MGR வந்து சிஎம்ஆ இருக்கார் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். அண்ட் அது தொடர்பான சில விமர்சனங்கள் அந்த படத்துல எழப்போகுது அப்படின்றது அந்த படம் வந்தப்ப எல்லாருமே கணிச்சிட்டாங்க. ட்ரெய்லர் வெளியான உடனேயே தத்துவம் இல்லாத தலைமை அப்படின்றது ரசிகர்களை உருவாக்கும் அப்படின்ற இந்த கருத்தும் இதை நோக்கி தான் இருக்குன்றது எல்லாருக்குமே பார்க்கும்போது புரியும். ஸோ இதுலதான் அவர் ட்ரிகர் ஆயிட்டார். மற்றபடி vetrimaaran வரலாற்றை திரிக்கிறாரா, நிஜமான வரலாறு என்ன, அந்த வரலாறை மாற்றி சொன்னால் மக்களுக்கு என்ன ஆபத்து ஏற்பட போகுது, இதனால மக்களுக்கு என்னென்ன ஒரு நஷ்டங்கள் ஏற்பட போகுது அப்படின்றதெல்லாம் இவருக்கு கோபம் கிடையாது. MGR பத்தி தப்பா பேசிட்டாங்க, MGR ஐ நீ விமர்சிக்கலாமா அப்படின்றதுதான் அவருடைய கோபம். நீ யாரை வேணா எப்படி வேணா விமர்சிக்கலாம். இப்ப நான் வந்து திரைப்படம் விமர்சனம் அப்படின்ற பேர்ல எல்லாருடைய குடும்பத்தையும் நடுரோட்ல இழுத்து பச்சை பச்சையா நான் வந்து பேசுவேன், விமர்சனம் பண்ணுவேன், அது வந்து எனக்கான உரிமை. ஆனா vetrimaaran வந்து MGR ஐ பற்றி ஏதாவது பேசலாமா, MGR குறித்து ஒரு கருத்தை சொல்லலாமா, தத்துவம் இல்லாத தலைமைன்னு சொல்லலாமா, தத்துவம் இல்லைன்னா பரவாயில்ல, அவர் எவ்வளவு பெரிய நேர்மையாளர் தெரியுமா, எவ்வளவு பெரிய ஒழுக்க சீலர் தெரியுமா, அவர் எவ்வளவு பெரிய வள்ளல் தெரியுமான்னு பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்காரு. விஷயம் வந்து என்ன அப்படின்னா, என்ன இஷ்யூ நடந்துட்டு இருக்கு, அதுல என்ன பிரச்சனை, எதை பேசியிருக்காங்க அந்த சப்ஜெக்ட்ல. அண்ட் ஒரு இது வந்து நிஜமாவே ஒரு ஒரு தீர்க்கமா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நபர் வந்து ஒழுக்கமா இருக்காரு, ஒரு நபர் வந்து நிறைய புத்தகம் படிக்கிறாரு, ஒருத்தர் வந்து வள்ளலா இருக்காரு அப்படின்னா அதனால யாருக்கு என்ன பலன்?
ஒரு பொலிட்டிக்கல் பவர் இருக்கு. தமிழ்நாட்டை 77ல இருந்து 87 வரைக்கும் MGR ஆட்சி செய்திருக்கார். 10 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை MGR ஆட்சி செய்திருக்கிறார். 2 முறை கன்சிக்யூட்டிவா சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்கார். 10 ஆண்டு காலம் தமிழ்நாடு சிறப்பாக இருந்தது. இந்த துறையில தமிழ்நாடு சிறந்து விளங்கியது. MGR இந்த விஷயங்களை தமிழ்நாடு மக்களுக்கு செய்தார். நிறைய மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்தார். இடஒதுக்கீடு உரிமைகளை பெற்றுத் தந்தார். இப்படி ஏதாவது இந்திய எதிர்ப்பு எதிராக போராடினார். மாநில அரசினுடைய உரிமைகளுக்காக போராடினார். இன்னைக்கு தமிழ்நாடு சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல பாதியை வந்து MGR வந்து சந்திச்சாரு. சந்திச்சதுல சிறப்பாக கையாண்டாரு. ஒன்றிய அரசுக்கு எதிர்த்து தீவிரமாக களமாடினாரு. இப்படி ஏதாவது அதை பத்தி பேசுறாங்களா? MGR ஆட்சியினுடைய சிறப்பு என்ன, என்னெல்லாம் செஞ்சாங்க, என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது தமிழ்நாட்டுக்கு, என்னென்ன விஷயங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டது தமிழ்நாட்டுல, எத்தனை பாலங்கள் இங்க கட்டப்பட்டிருக்கு, என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றது தொடர்பாக ஏதாவது பேசுறாங்கன்னா அது எதுவுமே பேசல. பொலிட்டிக்கல் பவர் இருக்கும் பொழுது, ஒரு அரசியல் சக்தியாக ஒருத்தர் இருக்கும்போது அரசியல் சக்தியை பயன்படுத்தி மக்களுக்கு என்ன செய்தார், அப்படி ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல ஒரு விஷயத்தை பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தும் ஸ்கோப் இருந்தும் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்றதை பேசுறதை விட்டுட்டு அவர் ஒழுக்கமானவர், அவர் நேர்மையானவர், வள்ளலாக இருந்தாரு, வீடு கொடுத்தாரு, சிலருக்கு இடம் கொடுத்தாரு அப்படின்னு தொடர்ச்சியாக அவர்களை வந்து ஒரு ஒரு தொன்மமாக அவங்கள வந்து ஒரு ஐகானா முன்னிறுத்துறதை வந்து எந்த வகையில ஏற்றுக்கொள்றதுனே நமக்கு வந்து தெரியல. இதுதான் இவர் வந்து பேசிட்டு இருக்காரு. பிரச்சனை தமிழ்நாட்டுல ஒரு ஆபரேஷன் அஜந்தா அப்படின்ற ஒரு ஆபரேஷன் நடந்தது. இது வந்து நக்சல்களுக்கு எதிராக தமிழ்நாட்டுல நடந்த தமிழக அரசினுடைய வேட்டை தான் அந்த ஆபரேஷன் அஜந்தா. எல்லா மாநிலத்திலையும் பல மாநில முதல்வர் அதை முன்னெடுத்தாங்க. பல மாநிலங்கள நக்சல் வேட்டைகளை பலரும் எடுத்தாங்க. தமிழ்நாட்டுல MGR ஆட்சி காலத்துல ஆபரேஷன் அஜந்தா நடந்தது. அதுல நக்சல்கள் வேட்டையாடப்பட்டாங்கன்றது வரலாறு, அது உண்மை செய்தி. அந்த ஆபரேஷன் பேர் வந்து அஜந்தா. இதுதான் உண்மை. படம் வந்து அதை சுத்தி நடக்குது. நக்சல்களினுடைய காலம் என்னவாக இருந்தது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்தது, நக்சல்களுடைய ஆபரேட்டிங் முறை என்னவாக இருந்ததுன்றதை பேசுறது விடுதலை படமாக இருக்கு. இப்ப இந்த படத்தை பத்தி பேசும்போது MGR பேசிதானே ஆகணும். MGR ரோல் என்ன, MGR சிஎம்மா இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக படத்துல அதை டச் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கு. அதை செய்துதான் ஆக வேண்டும். இப்ப vetrimaaran திரைப்படத்துல MGR வந்து சிஎம்மா இருந்தாரு அப்படின்றத சொல்லிதான் ஆகணும். அப்போ எதோ பேசக்கூடிய ப்ளூ சட்டை மாறனுக்கு, எல்லாருடைய திரைப்படத்தையும் கழுவி கழுவி ஊற்றக்கூடிய ப்ளூ சட்டை மாறனுக்கு இந்த பேசிக் புரிதல் கூட இல்லையா, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அவருக்கு இருக்கு. அவர் என்னன்னா, நீங்க MGR விமர்சனம் பண்ணக்கூடாது, MGR கேள்வி கேட்கக்கூடாது, அதிமுகவை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றதான் அவருடைய கோபம். மற்ற எல்லாரையும் நம்ம கேள்வி கேட்கலாம். இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டுல வந்து கலைஞரை தவிர்த்து யாரையும் நம்மளால கேள்வி கேட்க முடியாத லெவலை தான் வச்சிருக்காங்க. மற்ற முதல்வர்களை நம்மளால கேள்வி கேட்க முடியுமா? மற்ற முதல்வர்கள் குறித்து எல்லாரும் பேச முடியுமா? ஒரு கருத்தை, ஒரு ஒப்பீனியனை சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆனா கலைஞர் குறித்து நம்ம என்ன வேணா பேசலாம், எப்படி வேணா பேசலாம், ஆதாரம் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம அடிச்சு விடலாம், சாதி ரீதியாக இழிவுபடுத்தலாம், அதை ஒரு மாநில கட்சியினுடைய தலைவரே அதை பண்ணலாம். அதற்கெல்லாம் எந்த ஒரு ரியாக்ஷனும் வராது, எந்த ஒரு கோபமும் வராது, யாரும் எதை பத்தியும் பேசவே மாட்டாங்க. ஆனா இங்க மற்றவர்கள் நோக்கி ஒரு கேள்வி எழும் பட்சத்துல உடனடியாக அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாத்தி அதை வந்து நீங்க பேசவே கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, உனக்கு எண்ணத்துல கூட தோணக்கூடாது, இது சரியா நடந்திருக்குமா அப்படின்ற கேள்வியை கூட கேட்கக்கூடாது. ஆபரேஷன் அஜந்தால அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்காங்களா, நக்சலைட்டுகள் இல்லாத பலரும் பாதிக்கப்பட்டாங்களா, பொதுமக்கள் ஒரு சொல்லனா துயரத்தை எதிர்கொண்டாங்களான்ற கேள்விகளை கூட நீங்க கேட்கக்கூடாது அப்படின்றதுதான் blue sattai maran மாதிரியான லிபரல் தற்குறிகளுடைய கோம் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. ஒரு லிபரல் தனம் அப்படின்றது எல்லா இடத்துலயுமே வெளிப்பட்டுட்டே இருக்கும். இவருக்குன்ற ஒப்பீனியன் கிடையாது, இந்த சைடும் கிடையாதுன்றதுனால இஷ்டத்துக்கு எல்லாரையும் பேசக்கூடிய ஒரு நபர் தான் இவர். இவருடைய அரசியல் அறிவு அப்படின்றது என்ன அப்படின்றது படத்துல வந்து அவர் எடுத்த படத்திலே தெரிஞ்சிருக்கும், வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து எவ்வளவு வெறித்தனமாக இஸ்லாமியர்கள் இருக்காங்க இந்த நாட்டுல, அது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்றதுதான் பேசியிருப்பார். படத்துல வந்து பாஜகவை இந்துத்துவ அரசியல வந்து சட்டையர் பண்ணியிருப்பாரு. ஆனா மேட்டர் என்னன்னா எவ்வளவு வெறித்தனமாக முஸ்லிம்ஸ் இருக்காங்கன்றதுதான் அவருடைய படத்தினுடைய மையக்கருவாக வந்து அந்த படமே வந்து முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு முஸ்லிம்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ், அவங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, அவங்களுடைய வாழ்விட பிரச்சனை, அவங்களுடைய உணவு, உடை, கலாச்சாரம் எல்லாத்தின் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வலதுசாரிகள் தொடுத்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல முஸ்லிம்ஸ் எவ்வளவு தீர்க்கமா இஸ்லாம பின்பற்றுவாங்க தெரியுமா, அவங்க சுன்னத் பண்ணாம இந்த பாடியவே அடக்கம் பண்ண விட மாட்டாங்க தெரியுமா, அவங்க எவ்வளோ ஒரு அடிப்படைவாதிகள் தெரியுமான்ற அளவுலதான் அந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாரு. இதுதான் இவரோட அறிவே. இவருக்கு வந்து எந்த ஒரு மக்களினுடைய பிரச்சனை என்ன, இன்னைக்கு இந்த காலகட்டத்துல எதை பேசணும், எதை தவிர்க்கணும், எது முதன்மையான பிரச்சனை அப்படின்றத தொடர்பான எந்த புரிதலும் இல்லாம ஒரு 4 பேர் பாக்குறாங்க, நமக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, அந்த வியூஸை தக்க வச்சுக்கணுன்றதுக்காக கண்ட கருமத்தையும் வாந்தி எடுக்கக்கூடிய ஒருவர் இன்னைக்கு இப்படி அம்பலப்பட்டு நிக்கிறாரு. இப்படிப்பட்ட நபர்கள் சொல்லக்கூடியது அப்படின்றதுல படத்தை தவிர இவங்கள்ட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. திரைப்படம் ஒழுங்கா எடுத்திருக்காங்களா, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை தவிர்த்து இவர் பேசக்கூடிய மற்ற கருத்துக்கள் அனைத்தும் குப்பை தான். இவர் படத்தை தொடர்பாக பேசுவதும் குப்பைதானும் பலர் கருதுறாங்க. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.